அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. அவரவர் செய்யும் செயலுக்கேற்ப அவரவர் பலனை அடைவார்கள் என்பது நீதி. நல்லது செய்தால் நல்லதே கிடைக்கும், கெட்டது செய்தால் கெட்டதே கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் நாக்குக்கும் பல்லுக்கும் சண்டை. நாக்கு சொன்னது, நீ அடிக்கடி பல்லை இழிக்காதே, அது சரியான செயலல்ல, கண்டதற்கெல்லாமா பல்லை இழிப்பது என்று நாக்கை பல்லை பார்த்து கிண்டல் செய்தது. பல்லு சொன்னது, நாக்கே, நீ எல்லோரிடமும் அடக்கமாக பேசு, நீ அடக்கமாக பேசவில்லை என்றால் நான் பலிகேடாகி விடுவேன். பேசியது நீ, பலிகேடாவது நானா என்று கேட்டது பல்லு. எப்படி என்றது நாக்கு. ஆமாம், நீ யாரையாவது கண்டபடியாக திட்டிவிடுவாய், யாரையாவது அடக்கம் இல்லாமல் பேசிவிடுவாய். அவன் எடுத்தவுடனே குத்துவது என் பல்லைதானே, பல்லைதானே உடைப்பேன் என்கிறான். ஆக பேசுவது நீ, உடைப்படுவது நானா? பேசுவது நீ, பலிகேடாவது நானா என்று தன்னுடைய ஆதங்கத்தை பல் நாக்கிடம் தெரிவித்தது. எனவே இன்னொருவர் செய்யும் குற்றத்திற்கு இன்னொருவர் பலிகேடாவது என்பது எப்படி? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.